சற்றுமுன் விஜய் மாநாடு திடீர் ரத்து, அதிர்ச்சியில் தவெக தொண்டர்கள். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் 21இல் நடக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். தவெக மாநாடு தேதியை மாற்றக்கோரி காவல்துறை தரப்பில் கேட்டுக் கொண்ட நிலையில் 4 நாட்களுக்கு முன்பாகவே தவெக மாநாடு நடக்கும் என்று விஜய் அறிவித்துள்ளார். சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் முக்கிய அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டன. அந்த வகையில் தவெக சார்பாக ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரை மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதற்காக ஜூலை 16ஆம் தேதி மதுரை விமான நிலையம் அருகேயுள்ள எலியார்பத்தி பகுதியில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் பந்தக்கால் நடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து மதுரை மாவட்ட கண்காணிப்பாளர் அரவிந்தனிடம் தவெக சார்பாக அனுமதி கடிதமும் அளிக்கப்பட்டது. 15 நாட்களுக்கு மேலாகியும் காவல்துறை தரப்பில் ஒப்புதல் கடிதம் அளிக்கப்படவில்லை. இதனால் தவெக சார்பாக நீதிமன்றத்தை நாட ஆலோசிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்பாக புஸ்ஸி ஆனந்த் மதுரை வந்தார். அப்போது மதுரை காவல்துறை தரப்பில் ஆகஸ்ட் 18 முதல் ஆகஸ்ட் 22 வரை ஒரு தேதியில் மாநாடு நடத்துங்கள். தவெக மாநாடு நடக்கும் ஆகஸ்ட் 25ஆம் தேதியில் இருந்து அடுத்த 2 நாட்களில் விநாயகர் சதுர்த்தி விழா நடப்பதால் பாதுகாப்பு அளிப்பதில் சிக்கல் உள்ளது என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் தவெக மதுரை மாநாட்டில் தேதி மாற்றி மீண்டும் அறிவிக்கப்படும் என்று புஸ்ஸி ஆனந்த் கூறியிருந்தார். இந்த நிலையில் தவெக மதுரை மாநாடு குறித்து முக்கிய அறிவிப்பை விஜய் வெளியிட்டார். இது தொடர்பாக விஜய் வெளியிட்ட அறிக்கையில், மாற்றத்தை நோக்கிய தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக வெற்றிக் கழகம் மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு வீறு கொண்டு வெற்றி நடை போட்டு வருவதை அனைவரும் அறிவீர்கள். இந்த பயணத்தின் அடுத்த கட்டமாக கழகத்தின் மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தேன். ஆனால் மாநாடு முடிந்த ஒரு நாள் இடைவெளியில் விநாயகர் சதுர்த்தி வருவதால் காவல்துறை அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வதோடு அனைத்து மாவட்டங்களிலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. எனவே மாநாட்டிற்கு முழுமையான பாதுகாப்பு வழங்குவதற்கு ஏதுவாக 18/8/2025 முதல் 22/8/2025 வரை ஏதேனும் ஒரு தேதியில் மாநாட்டை நடத்த காவல்துறை கேட்டுக்கொண்டது. அதன் பேரில் கழகத்தின் மாநில மாநாடு முன்கூட்டியே நடத்தப்பட உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில மாநாடு ஆகஸ்ட் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 4 மணி அளவில் ஏற்கனவே அறிவித்த அதே மதுரை மாநகரில் அதே பிரம்மாண்டத்தோடு கூடுதல் உற்சாகத்தோடும் நடைபெற உள்ளது என்பதை அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று விஜய் கூறினார். இதற்கான பணிகள் ஏற்கனவே சிறப்பான முறையில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அந்த பணிகள் மேலும் துரிதப்பட்டுள்ளன. எனவே கழகத் தோழர்கள் வரும் 21ஆம் தேதி மதுரையில் நடைபெற உள்ள கழகத்தின் மாநில மாநாட்டிற்கு மிகவும் பொறுப்புடனும் பாதுகாப்புடனும் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று விஜய் தெரிவித்தார்.
இந்த நிலையில்தான் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வருகை தர உள்ளதால் பாதுகாப்பு ஏற்பாடு கொடுப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை என்று கருதி விஜயின் மாநாட்டை ரத்து செய்ய காவல்துறை முடிவெடுத்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு சின்ன கூட்டம் கூடினாலே பிரச்சனைகள் வருவது எளிதாகிவிட்டது. இதனால் தேதி நெருங்கும் பட்சத்தில் விஜயின் மாநாட்டை ரத்து செய்து விடலாம் என்ற முடிவில் காவல்துறை அறிவிப்பை வெளியிட உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த தவெக தொண்டர்களையும் அதிர்ச்சியடை வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.